அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நாள் மிக முக்கியமான நாள், அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து இந்த நாள் குறித்த சிறப்பான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருப்பேன். அது பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள், எண்ட் ஸ்க்ரீனில் வீடியோ வரும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் சொல்லி இருக்கிற அந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ வளம் உங்கள் வீட்டில் வந்து உண்டாகும். மேலும் கடன் பிரச்சனை வந்து தீரும். ஒரு ரூபா கூட கடன் வந்து மிச்சம் இருக்காது. அந்த அளவுக்கு வந்துட்டு பணம் சேர்க்கையாகும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. மறக்காமல் பார்த்து வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ஜூலை மாதத்தின் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமைங்க. இப்போ முதல் வரியிலேயே உங்களுக்கு வந்து இந்த நாள் குறித்த சிறப்பு வந்து தெரிஞ்சிருக்கும். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு தேதி ஒன்பதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா? ஒன்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண். எப்பவாச்சும் ஒரு சில மாதங்கள்ல தான் இது போல செவ்வாய்க்கிழமையிலேயே இந்த ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கை வர நம்பர் வந்து வரும். அந்த மாதிரி இந்த முறை வந்து நமக்கு அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். கூடுதல் சிறப்பாக இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி இருக்குது. சதுர்த்தி திதி அப்படின்னாவே சிறப்பான திதி தான். அதில் வளர்பிறை சதுர்த்திங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையான எல்லா வளங்களையும் வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இத்தனை சிறப்புடன் கூடியிருக்கிற, அதாவது செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி முருகப்பெருமான் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, விநாயகருக்குரிய சதுர்த்தி திதி இத்தனையும் இருக்கிறதுனால இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மள நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனையை நீக்குவதற்குன்ட்டு செவ்வாய்க்கிழமை நாளில் நிறைய பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வந்து நான் போட்டுகிட்டே தான் இருக்கிறேன். அதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை இன்றைக்கி நீங்கள் தேர்வு செஞ்சு செய்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு நேரம் வந்து சொல்கிறேன் பாருங்கள். அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே இன்றைக்கி நீங்கள் தனியாக ஒரு கவரில் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரையும் அந்த அமௌண்ட்டையும் நீங்கள் எழுதி எடுத்து பணத்தை எடுத்து வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும்னு சொல்லுவாங்க. அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதியம் ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு மணிக்கு இடையே உள்ள அந்த முப்பது நிமிடங்களில் வந்து நீங்கள் பணத்தை எடுத்து வச்சுருங்க. முடிஞ்சால் நேரில் கூட நீங்கள் போய் கொடுக்கலாம், இல்லைன்னா ஆன்லைன் மூலமாகவும் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். ரெண்டு செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தனியாக வந்து எடுத்து வச்சுருங்க. கரெக்டாக ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே. சரி, கடன் அடைக்கிறதுக்கு இந்த மாதிரி பணத்தை எடுத்து வச்சா அடைஞ்சிரும்னு சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் எங்களுக்கு பணம் சேர்ந்தாதானே நாங்கள் எடுத்து வைக்க முடியும்.
கடன் அடைக்க முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறேன் இந்த விஷயத்த பண்ணுங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில் பணத்தை கொடுத்து ஒரு பேக்கெட் அளவுக்கு குங்குமம் வந்து நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வைங்க. குங்குமம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம் கொண்டது. செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு. அதை நீங்கள் இன்றைக்கி வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் துவரம்பருப்பு கூட இன்றைக்கி நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும்னு போன வார வீடியோலேயே நான் தனியாக வந்து சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் அதையும் கூட வாங்கிட்டு வரலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு நமக்கு குங்குமம் தான் தேவைப்படுது. அதனால் ஒரு பேக்கெட் அளவுக்கு நீங்கள் குங்குமம் புதுசாக வாங்கிட்டு வாங்க, பணம் கொடுத்து வாங்கிட்டு வாங்க. எதுக்காக நான் இப்படி சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா கடையில் வந்து அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க, ஒன்றாந்தேதி நான் மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வாங்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் கடனை தீர்க்கும் இந்த பரிகாரத்துக்கு கடனை வாங்கி வாங்க வேண்டாம் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். இப்போ பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே வந்து நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைன்னா வீட்டு ஹால்லேயே உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். செவ்வாய் ஓரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் தான் வரும். இந்த மூணு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் செய்யுங்க. இந்த மாதிரி நேரமெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி நமக்கு சதுர்த்தி திதி முழுமையும் இருக்குது இல்லையா, அதாவது நாளைக்கு காலையில் எட்டு முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு இந்த நாள் முழுமையும் பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த ஒரு தடையும் கிடையாது. இப்போ ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா குங்குமம், அந்த பேக்கெட்டை பிரித்து எல்லா குங்குமத்தையுமே அந்த தட்டில் வந்துட்டு கொட்டிக்கோங்க. அதன் பிறகு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலை கொண்டு, அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரால் இப்போ இந்த குங்குமத்தில் நம்ம ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைய போகிறோம். ஸ்வஸ்திக் சின்னம் வந்து இப்போ நான் ஸ்க்ரீனில் எப்படி காட்டுறேனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைங்க. இதுதான் வந்து சரியான மெத்தடு. இப்படி வரையும் போது தான் நமக்கு முழு பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வரையணும். இப்போ வரைஞ்சதுக்கு மேலேயே நீங்கள் ஒன்பது முறை வந்து வரையணும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து வரைஞ்சிடுங்க. மறுபடியும் அது மேலேயே வந்துட்டு இன்னும் எட்டு முறை வந்து வரைங்க. மொத்தம் ஒன்பது முறை வந்து வரைகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு முறை வரையும் போதும் ஓம் லம்போதராய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் லம்போதராய நமக அப்படிங்கிற விநாயக பெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த செல்வ செழிப்புக்கு உண்டான இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து வரையணும். ஒன்பது முறை வரைவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானுக்குரிய எண் ஒன்பது, இன்னைக்கு தேதியும் ஒன்பது அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம ஒன்பது முறை வந்து வரைகிறோம். மேலும் ஒன்பதுங்கிறது பார்த்தீங்கன்னா நவ தானியத்தை குறிக்குது, நவ கிரகத்தை குறிக்குது, நவ ரத்னங்களை குறிக்குது, நவ சக்தியை குறிக்குது. அதனால இத்தனைக்கும் சிறப்பாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஒன்பது முறை வந்து இதை வரைஞ்சிக்கிறோம். இந்த மந்திரத்தையும் சொல்கிறோம். இப்போ வீட்டில் இன்னைக்கு அசைவம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மந்திரம் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
பீரியட்ஸாக இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, மந்திரத்தை வந்து சொல்லலாம். ஆனால் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா மந்திரம் வந்து சொல்லக்கூடாது. இப்போ வந்துட்டு இந்த ஸ்வஸ்திக் சின்னத்திலேயே விநாயக பெருமான் தெரியற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை நீங்கணும், செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானையும் வேண்டிக்கோங்க, மறக்காமல் முருகப்பெருமானையும் வேண்டிக்கோங்க. அவர் தான் நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்க்க போகிறவர், சரிங்களா? அதன் பிறகு கண்களை மூடிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துச்சுன்னா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ, எவ்வளவு கடன் இருக்கோ அவ்வளோ அமௌண்ட் உங்கள் கையில் கிடைச்சா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு நிமிடம் வந்து அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த குங்குமத்தை பத்திரமா வந்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. இன்றைக்கி அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து நீங்கள் கலைக்கக்கூடாது. அதனால் இதை அப்படியே வந்துட்டு பூஜை அறையில் வைங்க. பூஜை அறைக்கு உங்களால் போக முடியல அப்படிங்கும்போது நீங்கள் வேற எங்கேயாச்சும் வச்சுடுங்க. உங்கள் வீட்டில் கணவர் குழந்தைகள் எல்லாம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க கிட்ட கொடுத்து பூஜை அறையில் வந்து வைக்க சொல்லுங்கள். நாள் முழுவதும் எத்தனை முறை அந்த குங்குமத்தில் இருக்கிற ஸ்வஸ்திக்கை உங்களால் பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை வந்துட்டு நீங்கள் அதை பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மறுநாள் காலையில் எழுந்து குளித்த பிறகு இந்த குங்குமத்தை எடுத்து தனியாக ஒரு கிண்ணத்தில் வந்துட்டு போட்டு வச்சுக்கோங்க. தினந்தோறும் இதை நீங்கள் நெத்தியில் இட்டுட்டு வாங்க. குழந்தைங்களுக்கும் வச்சு விடுங்க, கணவருக்கும் வந்து வச்சு விடுங்க. மேலும் நிலைவாசல் படிக்கு பொட்டு வைக்கும் பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காமல் இந்த குங்குமத்தால் நீங்கள் நிலைவாசல் படியில் வந்துட்டு பொட்டு வைங்க. ஏன்னா நிலைவாசல் அப்படிங்கிறது தான் குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் இந்த நிலைவாசலை தாண்டி தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வரும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அதிசக்தி வாய்ந்த இந்த குங்குமத்தை நம்ம நிலைவாசலில் வைப்பதன் மூலமாக நிச்சயமாக நம்ம வீட்டுக்குள்ளார யாருமே கெட்ட எண்ணத்தோடு வரவும் முடியாது. எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நம்மளை நெருங்காது. எதிர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது நம்ம அண்டவே அண்டாது. இப்படி செய்வதன் மூலமாகவே நம்ம வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் பெருகும். எங்கே வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குதோ அங்கே செல்வ வளமும் அதிகரிக்கும். எந்த ஒரு வழிபாடும் பரிகாரங்களும் தானம் செய்வதில் நிறைவடையும்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அதனால் மறக்காமல் எப்பவும் சொல்கிறது தான், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையே இருக்கிறதுனால ஒன்பது எண்ணிக்கையில் துவரம் பருப்பை எடுத்து அதை குட்டி குட்டியாக நீங்கள் பொடி மாதிரி பண்ணாலும் சரி, இல்லை முழு பருப்பாக போட்டாலும் சரி, மறக்காமல் காக்கை குருவிகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு நீங்கள் தானமாக போட்டுருங்க. அப்போ தான் உங்களுடைய பரிகாரம் வந்து முழுமையடையும். இதை ஒரு ரொட்டீன் ஒர்க்காகவே நீங்கள் பண்ணிட்டு வரலாம். ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையுமே இது மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கோ இல்லை ஒன்பது துவரம் பருப்பையோ நீங்கள் இது மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு உணவாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதில் எந்த ஒரு பெரிய செலவும் நமக்கு ஏற்படாது. ஒன்பது பருப்புங்கிறதுனால ஒன்றும் பெரிய செலவெல்லாம் இருக்காது. அதனால் இதை வார வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினைகளும் குறையும், கடன் பிரச்சனையும் தீரும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.